ஸோ சில பேர் ட்ரெண்டிங் சொல்லுவாங்க, சில பேர் ஆவரேஜும்பாங்க, வேல்யூம்பாங்க, ஸோ ஸ்ட்ரென்த்தும்பாங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம ஒரு தமிழில் ஒரு ட்ரேடிங் கைடு இண்டிகேட்டருக்கு போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பேசிக் கோர்ஸோடைய ஐடியாஸ். வாங்க நம்ம கோர்ஸ்குள்ளே போகலாம். டெக்னிக்கல் இண்டிகேட்டர்னால் என்ன அப்படின்னு நம்ம சொல்லும்போது, ஒரு technical indicator, so technical indicator என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டாக்ஸில் இல்லது ஒரு ட்ரேடிங்கில் நீங்கள் எங்கே என்ட்ரி ஆகணும், எங்கே எக்ஸிஸ்ட் ஆகணும், எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிறத அந்த மூமெண்ட்டையும் அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டையும் சொல்கிறதுக்கு தான் நம்ம டெக்னிக்கல் இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து up trend, down trend, bullish, பேரிஷுன்னு கிடையாது. எல்லா ட்ரெண்டுக்கான இண்டிகேட்டர்ஸ் வந்து இருக்குது. அதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம எப்போதுமே டெக்னிக்கல் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணும்போது நிறைய இண்டிகேட்டரை வச வச வசன்னு சார்ட் போர்டில் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கன்ஃபியூஸ் பண்ணும். நம்ம நேர்மாக பார்த்தோம்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்படாத ஒரு 2-3 இண்டிகேட்டரை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதன் மூலியமாக நம்ம நல்ல ட்ரேடு எடுக்க முடியும். ஸோ நாம் அதிகமான இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறதை வந்து தவிர்க்கணும். ஒரு 2 or 3 indicators வந்து யூஸ் பண்ணலாம். அது நமக்கு ஒரு கன்ஃபார்ம் சிக்னலை கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இண்டிகேட்டரை ஃபர்தராக பார்க்கும்போது இண்டிகேட்டர் எப்படி பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூல்ஸ் இருக்குது. சிம்பிள் ரூல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீப் it simple. 2-3 இண்டிகேட்டரை நம்ம செலக்ட் பண்ணி தெளிவாக நம்ம இண்டிகேட்டரை செலக்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாத ஒரு இண்டிகேட்டரை நம்ம பண்ணும்போது நமக்கு கன்ஃபர்மேஷன் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா யூஸ் கான்ட்ராஸ்டிங் இண்டிகேட்டர். ஃபஸ்ட்டு விதி என்னென்னா கீப் it simple. ரெண்டாவது வந்து யூஸ் கான்ட்ராஸ்டிங் இண்டிகேட்டர். ஒரு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் அந்த இண்டிகேட்டரை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதை வந்து பேக் டெஸ்ட் பண்ணிக்கணும். பேக் டெஸ்ட் அப்படின்னா என்னென்னா ப்ரீவியஸ் பீரியடில் அந்த இண்டிகேட்டர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு. அதே மாதிரி ஃபோர்த் விதியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெண்டிங் அல்லது ரேங்கிங் மார்க்கெட்டில் இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரேஞ்சிங் மார்க்கெட்டில் இருக்கும்போது நீங்கள் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணும்போது உங்களுடைய பணத்தை இழக்க நேரிடலாம். அதனால் வந்து இண்டிகேட்டர் யூஸ் பண்ணும்போது ட்ரெண்டிங் மார்க்கெட்டா ரேஞ்சிங் மார்க்கெட்டா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. அதை நம்ம வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறோம். இப்போது இது ட்ரெண்டிங்காக ரேஞ்சிங்கா அப்படிங்கிறது ஃபோர்த் ரூல். இப்போ ஃபிஃப்த் ரூல் என்னென்னா ட்ரெண்ட் is your friend அப்படிங்கிறது தான். எப்போதுமே எல்லாருமே சொல்லுவாங்க ட்ரெண்டை நம்ம வந்து ஃப்ரெண்டு எந்த ட்ரெண்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் ட்ரேட் பண்ணணும். ஸோ நாம் ட்ரேட் பண்ணும்போது நம்ம டைரக்ஷன் ஆஃப் the ட்ரெண்டை யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து 100 days 200 days weighted or exponential moving average வச்சு ஒரு ப்ரைமரி ட்ரெண்ட் டைரக்ஷனில் நம்ம வந்து ஒரு சார்ட்டை வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தெரியும். ஸோ எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் அவரேஜுக்கு மேலே அது ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம ட்ரெண்டை பேஸ் பண்ணி நம்ம இந்த ட்ரெண்டிங் இண்டிகேட்டரை வச்சு ட்ரேட் பண்ணலாம். ஆறாவது ரூல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ் the price chart. முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், ஃபைனல் டெசிஷன் ப்ரைஸ் சார்ட்டை தான் வந்து நம்மளுடைய விஷயத்தை யூஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஒரு இண்டிகேட்டர்னால் என்ன, அதில் வந்து சிம்பிள் ஒரு 6 ரூல்ஸ் இதை நம்ம பார்த்தோம். இது வரக்கூடிய செக்மெண்ட்டில் வந்து இந்த சார்ட்டில் இண்டிகேட்டரை வந்து எப்படி பயன்படுத்துறது, அதை எப்படி பயன்படுத்தி நாம் வந்து ட்ரேட் பண்ணுறது, எங்கே என்ட்ரி பண்ணுறது, எங்கே வந்து எக்ஸிட் பண்ணுறது, ஸ்டாப் லாஸ் என்ன அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு தமிழில் ஒரு லேர்னிங் கோர்ஸ் மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். ஒரு இண்டிகேட்டர்னால் அதுக்கான 6 விதிகள் என்ன, அந்த இண்டிகேட்டர் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் இதில் பார்த்துருக்கோம். ஸோ பின்வரும் காலங்களில் இந்த வீடியோ வந்து நம்ம லேர்னிங் செஷன் தமிழில் தொடரும். மற்ற விஷயங்களும் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ நாங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.